யாருக்கான வீடியோன்னு சொன்னா 2026ல பிப்ரவரியில எக்ஸாம் செய்ய போற, அதாவது இன்னும் சரியாக 20 நாட்கள்ல வந்து எக்ஸாம் செய்ய போற ஸ்டூடெண்ட்ஸுக்கான வீடியோ தான் இந்த குறிப்பிட்ட வீடியோ. ஓகே, ஸோ இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல வந்து உங்களுக்கு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கும். ஏன்னு சொன்னா நீங்க வந்து சில பேர் வந்து நம்ம சயின்ஸ்ல ஃபெயில் ஆகிருவோமோன்னு சொல்லி பயத்துல இருப்பீங்க. சில பேர் வந்து எஸ் லெவல்ல, அதே மாதிரி சி லெவல்ல, பி லெவல்ல, ஏ லெவல்லன்னு சொல்லி குறிப்பிட்ட லெவல்ல இருப்பீங்க. ஆனா இந்த 20 நாட்கள்ல நீங்க எந்த லெவல்ல இருந்தாலும் நிச்சயம் உங்களால ஏக்கி போக முடியும். நாங்க அதுக்கான வழிகாட்டல், அதே மாதிரி வகுப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவோம். நீங்க அது நாங்க சொல்ற விடயங்களை கேட்டு நாங்க சொல்ற முறைப்படி படிச்சாலே காணுமாக இருக்கும். 100% உங்களால வந்து நீங்க எந்த லெவல்ல இருந்தாலும் ஏக்கி போக முடியும். அதுக்கு நாங்க உத்தரவாதம். எப்பனா நாங்க சொல்றதை கேட்டு, அதாவது நாங்கள் கூறுவதை போல நீங்களும் கற்றால் உங்களுடைய ஏ அல்லது ஏ பிளஸ் சித்திக்கு நாங்கள் உத்தரவாதம். ஏன்னா சயின்ஸ்ன்னு சொல்றது ரொம்ப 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 சின்ன பாடம் ஒண்ணு. ஓகேவா? தரம் 10 11, தரம் 10ல 2 புத்தகம், தரம் 11ல 2 புத்தகம், மொத்தம் 4 புத்தகம். ரொம்ப சிம்பிளான பாடம். அதுலயும் அந்த கேள்வி ஃபைனல்ல கேள்வி கேட்பாங்க தெரியுமா, அது ரொம்ப ரொம்ப சின்ன பாடம். அதாவது உங்களுடைய 100% சிலபஸ்ல வெறுமனே 20% இருந்து மட்டும் தானே செய்வாங்கன்னா கேள்விகள் கேட்பாங்க. ஓகேவா? அந்த கேள்விகளை வந்து அந்த 20% எதுன்னு எது எந்தெந்த பகுதிகள் முக்கியமான பகுதிகள் நம்ம பாட புத்தகத்துல எது எதுல இருந்து அதிகமாக கேள்விகள் வரப்போகுது அதை அறியறதுக்கு நம்ம பாஸ் பேப்பர் செய்யணும். இப்ப இருக்க காலப்பகுதியில வந்து 2023 2024 அந்த 2 பேப்பரை கிளியரா செய்யறதுக்கே உங்களுக்கு வந்து நாட்கள் போதாது. ஏன்னா இருக்கிறது 20 நாள். ஆனா நாங்கள் நாளையில இருந்து ஸ்டார்ட் பண்றோம். நாளைக்கு முதலாவது வகுப்பு ஃப்ரீயா நடக்கும். அந்த ஃப்ரீயான வகுப்புல ஜாயின் பண்ணிக்கொள்ள இந்த குறிப்பிட்ட நம்பருக்கு நீங்க கண்டெக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. கண்டிப்பாக நீங்க எந்த லெவல்ல இருந்தாலும் உங்களை ஏக்கி கூட்டிட்டு போவோம். ஓகேவா? அதாவது இப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா, நான் சொன்ன மாதிரி தான் இந்த குறிப்பிட்ட நாள்ல வெறுமனே ரெண்டு பேப்பரை அல்லது ஒரு பேப்பரை கிளியரா எல்லா தியரியும் படிச்சு செய்யறதுக்கே வந்து நாட்கள் போதாது. ஆனா இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில கிட்டத்தட்ட நாங்க செய்ய போற பேப்பர்களோட எண்ணிக்கையை மட்டும் பாருங்க. 2016ல இருந்து 2024 வரைக்கும் வந்திருக்க சகல எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ அது எப்படி செய்வோம்னு சொன்னா, இப்ப உதாரணத்துக்கு நாளைக்கு நீங்க வந்து லைவ்ல ஜாயின் பண்ணி பாருங்க, நாங்க படிப்பிக்கிற முறை உங்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு 2022ல முதலாவது எம்சிக்யூ எடுத்தோம்னா அந்த எம்சிக்யூவோட சம்பந்தப்பட்ட சகல தியரியும் சொல்லி முடிச்சிருவோம். அந்த அதோட சம்பந்தப்பட்ட எல்லா தியரியும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அந்த தலைப்புல இதுக்கப்புறம் காலப்பகுதியில் என்னென்ன கேள்வி வரலாம்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட தலைப்புல அந்த குறிப்பிட்ட தலைப்புல இதுக்கப்புறம் கேள்வி வந்தா உங்களால பிழையே எடுக்க முடியாதுங்கிற அளவுக்கு என்ன செய்வோம்னா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அப்படி கிட்டத்தட்ட 2016ல இருந்து 2024 வரைக்கும் மட்டும் நீங்க எங்கட ஸ்டைல்ல படிச்சுக்கிட்டு போங்க, எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர் செய்யலாம். நீங்க கண்டிப்பாக 90க்கு மேல மார்க்ஸ் எடுக்கலாம். அதுக்கு நாங்கள் உத்தரவாதம். ஏன்னா பேப்பருங்கிறது கடைசியா வந்த பாஸ் பேப்பர்ல இருந்து மட்டும்தான் என்ன செய்யப்படுமா கேள்வியில தூக்கி தூக்கி போடுவாங்க, அந்த தியரிகள்ல இருந்து தான். அதுவும் நாங்க எங்க யூடியூப் சேனல்ல நீங்க போயிட்டு பார்க்கலாம், 2017ஆம் ஆண்டு எம்சிக்யூ நான் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பேன். வெறும் 5 கேள்வி ஒரு ஹவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பேன். ஏன்னா ஒரு கேள்வி எடுத்து அதோட சம்மந்தப்பட்ட அவ்வளவு தியரியும் நீங்க அப்படி எம்சிக்யூல 40 கேள்வி, ஸ்ட்ரக்சர்ல 4 எஸ்ஏ, அதே மாதிரி எஸ்ஏல 5 எஸ்ஏ, எல்லாத்துக்கும் ஒண்ணு விடாம அந்த கேள்வியில வந்திருக்க சகல தியரியும் என்ன செய்வோம்னு சொன்னா சொல்லிக் கொடுப்போம். ஓகே, சொல்லிக் கொடுத்து உங்களை அழகா செய்ய வைப்போம். இப்ப முதல் நாள் 2022ல இந்த டைமும் போட்டிருக்கு, முதல் 10 கேள்வி செய்வோம். அதுலேயே கிட்டத்தட்ட 10 மிகப்பெரிய தலைப்புகள் என்ன செய்யப்படும், ஒவ்வொரு கேள்வியும் ஒவ்வொரு தலைப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதுலேயே 10 தலைப்புகள் என்ன செஞ்சிடும், முடிஞ்சிடும். அடுத்த நாள் 11ல இருந்து 40 வரைக்கும், 11வது கேள்வியில இருந்து 40வது கேள்வி வரைக்கும் விளங்கப்படுத்தும். ஸோ அதோட இந்த 2 நாளோட என்ன செஞ்சிடும், நீங்க உங்களுக்கு வந்து 2022ல 40 எம்சிக்கு கேள்வி முடிஞ்சிடும். நீங்க செய்ய வேண்டியதுலாம் அழகா கிளியரா ஒரு கொப்பியில் எடுக்கணும். 2022 தலைப்பு போட்டாச்சு, 2022 பேப்பரை வந்து முன்னுக்கு பிரிண்ட் பண்ணி கையில வச்சுக்கொண்டு அழகா ஒவ்வொரு கேள்விக்கும் ஒன்றும் தெரியாட்டியும் பரவாயில்ல, ஒண்ணுமே தெரியாதா, சயின்ஸே தெரியாதா, சயின்ஸே ஃபெயிலா தெரியாட்டியும் நாங்க சொல்றதை எழுதி வைங்க. ஓகே, ஒவ்வொரு கேள்விக்கும் நாங்க சொல்ற விளக்கத்தை எழுதி வைங்க, எழுதி எழுதி வச்சுக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு கேள்வி ஒண்ணுமே தெரியாம 0 லெவல்ல இருந்தாலும் 2022ஆம் ஆண்டு முதலாவது எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அதுல இருந்து நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா நாங்க சொல்ற தியரி எழுதி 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 கொண்டு வாங்க. அப்புறம் 31ஆம் தேதி 2022 எஸ்ஏ நடக்கும். ஃபுல் எஸ்ஏ 5 எஸ்ஏக்கான தியரி எல்லாமே ஒவ்வொரு எஸ்ஏயும் கிட்டத்தட்ட 1-2 ஹவர் நடக்கும். ஓகே, அதே மாதிரி பிப்ரவரி 1 2022 ஃபுல் ஸ்ட்ரக்சர். அதே மாதிரி 2021ல வந்திருக்க 40 எம்சிக்கும் விளங்கப்படுத்தும். இந்த 2021ல 40 எம்சிக்கு விளங்கப்படுத்தும் போது தெரியும், அந்த 40 கேள்வியில 30 தொடக்கம் 35 கேள்விகள் இந்த 2022ல இருந்த அதே தலைப்புகள்ல தான் வந்திருக்கும்னு சொல்லி. ஆகவே இதை நீங்க கிளியரா இந்த 2 நாளும் கிளாஸ் அட்டன் பண்ணாலே இந்த 2021 எம்சிக்குள்ள 30க்கு மேல என்ன செய்யலாம்னு சொன்னா ஈஸியா உங்களால ஸ்கோர் பண்ணிட்டு போகலாம். அதே மாதிரி அடுத்த நாள் 2021 எஸ்ஏ செய்வோம், 2020 எம்சிக்யூ செய்வோம். அந்த 2020 எம்சிக்யூ செய்யும் போது உங்களுக்கு கிட்டத்தட்ட 40க்கு 40 வரவும் சான்ஸ் இருக்கு. ஏன்னா நான் சொன்னதுதான், பாஸ் பேப்பர்ல கேள்வி கேட்கறதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட எல்லை மட்டும்தான் இருக்கு. அந்த குறிப்பிட்ட எல்லையை தான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஓகே, அதுக்கு அடுத்த நாள் 2019 எம்சிக்யூ, 2018 எம்சிக்யூ. இதுக்கப்புறம் இருக்க நாட்கள்ல இவ்வளவு, அதாவது ஜனவரி 29ல இருந்து பிப்ரவரி 2 வரைக்கும் 2021ஆம் ஆண்டு ஃபுல் பேப்பரும் 2022ஆம் ஆண்டு ஃபுல் பேப்பரும் கிட்டத்தட்ட ரொம்ப டைம் கொடுத்து என்ன செய்வோம்னா கிளியரா உங்களுக்கு சொல்ல வேண்டிய எல்லா தியரியும் தரம் 10 11ல இருக்க பயோவா இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியா இருக்கட்டும், பிசிக்ஸா இருக்கட்டும் எல்லாத்துக்குமான தியரி உங்களுக்கு கொண்டு சேர்த்துடும். இதுக்கப்புறம் நீங்க இது நாம என்ன செய்யலாம், சுயமா செய்யலாம். நீங்க பெஸ்ட்டுக்கு இதுக்கப்புறம் பிப்ரவரி 3க்கு அப்புறம் இருக்கிறத நீங்க என்ன செய்வீங்கன்னா சுயமா செய்வீங்க. கண்டிப்பா உங்களோட மார்க்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஓகே, கண்டிப்பா உங்களுடைய மார்க்ஸ் என்ன செய்யப்படும், இம்ப்ரூவ் ஆகும். இந்த 2016ல இருந்து இதுக்கப்புறம் இருக்க நாட்கள்ல இருக்க நீங்க கேள்வியில செய்யும் போது நீங்க அழகா ஒரு கொப்பி எழுதி வச்சிருப்பீங்க தெரியுமா, இதோட நோட்ஸ். இதோட நோட்ஸை மட்டுமே பார்த்து என்ன செய்யலாம்னா இந்த கேள்விகளை செய்யக்கூடிய அளவுக்கு என்ன செய்யப்படும்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு தியரி வந்து ரிவிஷன் பண்ணும். ஓகே, எங்களோட வீடியோவை நீங்க பார்க்கலாம். 2019 2018 MCQ, 2017 2016ஆம் ஆண்டு MCQ பிப்ரவரி 4ஆம் தேதி நடக்கும். பிப்ரவரி 5ஆம் தேதி என்ன நடக்கும்னு சொன்னா, பிப்ரவரி 5ஆம் தேதி உங்களுடைய சிலபஸ் தரம் 10 11ல இருக்க சகல கெமிஸ்ட்ரியும் என்ன செய்வோம்னா நைட் 8 மணில இருந்து விடிய காலை 4 மணி வரைக்கும் கிளாஸ் போட்டு ஃபுல் செமினாரா போட்டு உங்களுக்கு கிளியர் பண்ணி தருவோம். அதோட உங்களுக்கு கெமிஸ்ட்ரியில இருக்க எந்த இதுவும் முடிஞ்சிடும், எல்லாமே முடிஞ்சிடும். ஆகவே இன்னைக்கு இந்த டேட்டுக்குள்ள அந்த கெமிஸ்ட்ரி முடியும் போது இதுக்கப்புறம் நீங்க செய்யற பேப்பர்ல இருக்க கெமிஸ்ட்ரியில ஒரு பிழை வராது, ஒரு பிழை வராது. ஓகே, அதுக்கப்புறம் பிப்ரவரி 6ஆம் தேதி 2016 17ல வந்திருக்க ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் 2018 19 20ல வந்திருக்க ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ எல்லாம் பிப்ரவரி 7 எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு பிப்ரவரி 8ஆம் தேதி என்ன செய்வோம்னா தரம் 10 11ல இருக்க ஃபுல் பிசிக்ஸ்ல என்னென்ன மாதிரியான கேள்விகள் வரலாம், தரம் 10 11ல இருக்க என்ன பாடங்கள், அதுக்கான தியரி என்ன, கேள்விகளை எப்படி செய்யறது, கேள்விகளை உங்களுக்கு செய்து காட்டுவோம். 2011ல இருந்து 2024 வரைக்கும் கேள்விகளை நைட் 8 மணில அந்த விடிய காலம் 4 மணி வரைக்கும் டைம் போட்டு என்ன செய்வோம்னா உங்களுக்கு செய்து முடிப்போம். அதை செய்து முடிக்கும் போது என்ன நடக்கும்னா ஃபுல்லா என்ன செஞ்சிடும், இதுக்கப்புறம் வரக்கூடிய எந்த பேப்பர்ல இருக்க பிசிக்ஸை நீங்க தொட்டாலே என்ன செய்யக்கூடியதாக இருக்கும், ஃபுல் மார்க்ஸும் வரக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இருக்க நாட்கள்ல பிசிக்ஸ் ஃபுல்லா கிளியர் ஆயிரும், கெமிஸ்ட்ரி ஃபுல்லா கிளியர் ஆயிரும். மிச்சமா இருக்கிறது பயோ. பயோவுக்காகத்தான் பிப்ரவரி 9ஆம் தேதி என்ன செய்வோம்னு சொன்னா கிரேட் 11ல வந்திருக்க 6ஆம் பாடம் 7ஆம் பாடம். 6ஆம் பாடம் உயிர் செயல்முறைகள் ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை கிளியரா விளங்கப்படுத்துவோம். 7ஆம் பாடம் அமில மூலம் உப்பு, 8ஆம் பாடம் ரசாயன தாக்கங்கள் வெப்ப விளைவு, 1ஆம் பாடம் 2ஆம் பாடம் எல்லாம் விளங்கப்படுத்தி பிப்ரவரி 10ஆம் தேதி என்ன செய்வோம்னா 2023ஆம் ஆண்டு ஃபுல் பேப்பர் செய்வோம். இந்த பேப்பரை நீங்க ஃபுல் பேப்பர் பிப்ரவரி 10ஆம் தேதி அதுதான் சொன்னேன், நான் சொல்றதை கிளியரா கேட்டு செய்யற ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எந்த லெவல்ல இருந்தாலும் மேக்கி போகலாம்னு சொன்னது. நீங்க இதுக்கு முன்னுக்கு பிப்ரவரி 9ல இருந்து பிப்ரவரி அதாவது ஜனவரி 29ல இருந்து பிப்ரவரி 9 வரைக்கும் நாங்க இந்த குறிப்பிட்ட 10 நாட்கள் 20 நாட்கள் மட்டும் நாங்க சொல்றதை கேட்டு அழகா நோட்ஸ் எழுதி கிளியரா நாங்க சொல்றதை இதை பாருங்க, இதை பாருங்க, இந்த நோட்ஸை பாருங்க, இதை படிங்க அப்படின்னு சொல்றதை நீங்க கேட்டு படிச்சீங்கன்னா 2023ஆம் ஆண்டு ஃபுல் பேப்பரை நீங்க சுயமாக செய்யும் போது கண்டிப்பா உங்களால 75 புள்ளிகளுக்கு மேல நீங்க இப்ப எந்த லெவல்ல இருந்தாலும் உங்களால எடுக்க முடியும். அதுக்கு நாங்க உத்தரவாதம். உத்தரவாதம்னா அதுக்கு நாங்க என்ன செய்யணுமோ அதை செய்வோம். நீங்களும் படிச்சா கண்டிப்பா என்ன செய்யலாம்னா ஸ்கோர் பண்ணலாம். அதுக்கப்புறம் பிப்ரவரி 11ஆம் தேதி தரம் 10, 11ல இருக்க ஃபுல் பயோ பார்ட் எல்லாமே படிப்பிச்சு முடிப்போம். ஓகே, அதாவது தரம் 11ல இருக்க அலகு 6 தவிர, ஏன்னா அந்த அலகு 6 இங்க முடிஞ்சிடும் தானே. ஸோ அதை தவிர மற்ற எல்லா பயாலஜி தலைமுறை உரிமை, அந்த கல கட்டமைப்பு, இங்கிட்டு அந்த கடைசி பாடம் 15ஆம் பாடம் தரம் 11ல அந்த பாடம் எல்லாமே என்ன செய்வோம்னா படிப்பிச்சு இதோட உங்களுக்கு என்னவாயிரும்னு சொன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய பயாலஜி கிளியர் ஆயிரும், கெமிஸ்ட்ரி ஏற்கனவே முடிச்சாச்சு, பிசிக்ஸ் முடிச்சாச்சு. ஆகவே உங்களுக்கு ஃபுல் பெர்ஃபெக்டான செய்யப்படும் இருக்கும். அதுதான் சொல்றேன், இந்த 15 நாட்கள் மட்டும் உங்களுக்கு யார் எங்க கூப்பிட்டாலும் நோ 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 நோ, எங்க கூப்பிட்டாலும் நோ நோ நோன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காந்து உட்காந்து கிளாஸை அட்டன் பண்ணி கிளாஸை சொல்றதை படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல உங்களுடைய லைஃப் என்ன செய்யலாம்னா மாத்தி போடலாம். ஏன்னா ஓஎல் வந்து ரொம்ப முக்கியமானது, அதுலேயும் Science முக்கியமானது. Science ல நல்ல ரிசால்ட்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னா உங்களுக்கு வந்து நல்ல நல்ல ஒர்க் போகிற டைம்ல எல்லாம் ஓஎல் ரிசல்ட்ஸ் வந்து தேவைப்படக்கூடியதாக இருக்கும். ஸோ அதனால இந்த இவ்வளவு நாள் ஓகே, இதுக்கப்புறம் நீங்க அதாவது தவறவிட்ட நாட்களை நினைச்சு ஒன்றும் நடக்க போறதில்ல, ஃபீல் பண்ண மட்டும்தான் அதுல அது வந்து திரும்ப வரப்போறதும் இல்லை. ஸோ இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல திரும்ப அந்த தவறை செய்யாம என்ன செய்யுங்கன்னு சொன்னா நான் சொல்ற மாதிரி படிச்சு கொள்வோம். அதே மாதிரி பிப்ரவரி 12ஆம் தேதி 2024 ஃபுல் பேப்பர் செஞ்சா உங்களுக்கு கெமிஸ்ட்ரி கிளியர், பிசிக்ஸ் கிளியர், அதே மாதிரி பயாலஜி கிளியர், உங்களுக்கு 75க்கு மேல சுவர் மார்க்ஸ் வரும். பிப்ரவரி 13ஆம் தேதி கிரேட் 11ல இருக்க 9ஆம் பாடம், 10ஆம் பாடம், 11ஆம் பாடம், 12ஆம் பாடம், 13ஆம் பாடம், 14ஆம் பாடம்லாம் நடக்கும். 15ஆம் பாடத்தை இந்த பயாலஜில இதுல கவர் பண்ணிடுவோம். ஓகே, அதே மாதிரி பிப்ரவரி 14ஆம் தேதி 2018, 19, 2020ல வந்திருக்க மேல் மாகாண பேப்பர் நடக்கும். ரொம்ப முக்கியமான பேப்பர் 18, 19, 20ல வந்திருக்க மேல் மாகாண பேப்பர். அதே மாதிரி பிப்ரவரி 15 2021, 2022, 2023ல வந்திருக்க மேல் மாகாண பேப்பரும், அதே மாதிரி 2025ல வந்திருக்க இப்ப கிட்டத்தட்ட அதாவது 2 நாளைக்கு முன்னுக்கு ரிலீஸ் ஆன எஜுகேஷனல் பேப்பர் நடக்கும். எஜுகேஷனல் ரிலீஸ் ஆன பேப்பர் பிப்ரவரி 17ஆம் தேதி கெஸ்ட் பேப்பர் நடக்கும். இந்த வேர்டை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த கெஸ்ட் பேப்பர்ல பிப்ரவரி 16ஆம் தேதி கெஸ்ட் பேப்பர்ல ஒவ்வொரு எஸ்ஐக்கும் 2 தலைப்புகள் அல்லது 3 தலைப்புகள் தருவோம். ஐந்தாவது எஸ்ஐனா என்னென்ன தலைப்புகள் வரலாம், ஆறாவது எஸ்ஐனா நாங்க சொல்ற தலைப்பை தவிர ஒரு எஸ்ஐ என்ன செய்யாதுன்னா மாறி வராது. ஓகே, ஒரு எஸ்ஏ நாங்கள் ஸ்ட்ரக்சருக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ரக்சருக்கும் 2 2 தலைப்பு தருவோம். அந்த தலைப்புகளை மட்டும் இது செஞ்சுட்டு போனாலே காணும், உங்களுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ வந்து ஓகேவாக இருக்கும். பட் இதுக்கு நீங்க டிரெக்டாக வந்து இவ்வளவுத்துக்கும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்றதுக்கு அலோவ் பண்ணவே மாட்டோம். ஏன்னு சொன்னா இது எல்லாத்தையும் நீங்க ஜாயின் பண்ணிட்டு வந்தா தான் உங்களுடைய ரிசார்ஸ்ல வர முன்னேற்றத்தை எங்களால கவனிக்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, அதே மாதிரி இடையில வந்து பார்த்தோம்னு சொன்னா எக்ஸாம் ஒன்றும் நடக்கும். உங்களுடைய எக்ஸாமுக்கு முன்னுக்கு, ஃபைனல் எக்ஸாமுக்கு முன்னுக்கு நார்மலா ஒரு எக்ஸாமும் நடக்கும். ஸோ அதன் டிஸ்கஷனும் என்ன செய்யப்படும், நடக்கும். ஸோ இப்படி ஆனால் அந்த கெஸ்ட் பேப்பர்ல யாருமே இதுல ஜாயின் பண்ணாத யாரையுமே நான் என்ன செய்ய மாட்டோம்னா ஹெலோ பண்ண மாட்டோம். இதுல ஜாயின் பண்றவங்களுக்கு இந்த கெஸ்ட் பேப்பர் ஃப்ரீ. இதுல ஜாயின் பண்ற எல்லாத்துக்கும் வந்து இந்த கெஸ்ட் பேப்பர் ஃப்ரீ. இந்த கெஸ்ட் பேப்பர்ல ஒவ்வொரு எஸ்ஏக்கும் கெஸ், அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்ட்ரக்சருக்கும் கெஸ் இது தருவோம். அதை தாண்டி என்ன செய்யாதுன்னா ஒரு ஸ்ட்ரக்சர் ஒரு எஸ்ஏ என்ன செய்யாது, வராது. ஆகவே இந்த குறிப்பிட்ட டைம்ல தியரி படிக்கிறதை விட்டுட்டு பேப்பர் செய்யுங்க. ஓகே, மற்ற பாடத்துக்கும் பேப்பர் செய்யுங்க. சயின்ஸ்ல நீங்க எந்த அளவுக்கு லோவாக இருந்தாலும், எந்த அளவுக்கு லோவாக இருந்தாலும் உங்களை நீங்க இருக்க நிலையில இருந்து அடுத்த நிலைக்கு கூட்டிட்டு போறதுக்கு நாங்கள் உத்தரவாதம். ஓகே, ஸோ என்ன செய்யுங்கன்னு சொன்னா இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்க. ஓகே, ஏன்னு சொன்னா நீங்க எக்ஸாமுக்கு முதல் நாள் யோசிப்பீங்க, இன்னும் ஒரு 20 நாள் இருந்துன்னா என்னால் படிச்சிருப்பேன். அந்த 20 நாள் தான் இந்த 20 நாள். ஓகே, உங்களால முடியாட்டி நம்மால் முடியாது விடின் எவராலும் முடியாது, நம்மால் முடியாவிடின் எவராலும் முடியாது. அதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த 20 நாட்கள் தாராளம். நாளையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நாளைக்கு டே 1. ஓகே, ஜனவரி 29ஆம் தேதி அந்த கிளாஸ்ல வந்து இந்த கிளாஸ்ல மட்டும் எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். மிச்சமா இருக்க எல்லாமே வந்து நீங்க ஜாயின் பண்றதுக்கு இந்த குறிப்பிட்ட நம்பர், அதாவது 076 076 076 10 11 344ங்கிற நம்பருக்கு உங்களுடைய பெயர், உங்களுடைய பெயர், உங்களுடைய பெயர், அதாவது நேம், அதே மாதிரி உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட், அதே மாதிரி இப்போ நீங்க சயின்ஸ்ல இருக்க உங்களுடைய ரிசல்ட்ஸ், உங்களுடைய உண்மையான ரிசல்ட். ஓகே, உங்களுக்கு நீங்க இப்ப சயின்ஸ்ல இருக்க உண்மையான ரிசல்ட் என்பவற்றை குறிப்பிட்டு இந்த மெஸ் இதுக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னா இதுக்கு வந்து ஃபைனல் கிராண்ட் செமினார் அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடியதாக இருக்கும். ஒரு மெசேஜ் அனுப்பி விட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கான ரிப்ளை ஒட்டோவா வரக்கூடியதாக இருக்கும். ஸோ அதுக்கு சொல்றது மாதிரி நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த 20 நாட்கள் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையை மாற்றும். அதுக்கு நாங்கள் உத்தரவாதம். வேணும்னு சொன்னா எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களோட கெஸ் நாங்கள் போட்டு கொடுத்த தலைப்பையும் எக்ஸாம்ல வந்திருக்கிற தலைப்பையும் ஒப்பிட்டு கூட நாங்கள் செய்கிறோம். அதே மாதிரி ரிசால்ட்ஸையும் நாங்கள் உங்களுக்கு தற்போது இருந்த ரிசால்ட்ஸையும் இந்த செமினார் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மாணவர்கள்ட்ட ரிசால்ட்ஸ் அதிகரிப்பையும் வந்து உங்களுக்கு என்ன செய்வோம்னு சொன்னா நாங்கள் வந்து காட்டுவோம். ஓகே, ஸோ இந்த 20 நாட்கள்ல நாங்கள் சொல்வதை போல கற்றால், அதாவது நாங்கள் சொல்ற மாதிரி நீங்க கற்பீங்கன்னு தெரியும். ஏன்னா இது உங்களோட லைஃப், நீங்க கண்டிப்பா வந்து உங்களோட லைஃபுக்காக நீங்க வந்து இந்த 20 நாட்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னு தெரியும். ஸோ நான் சொல்ற மாதிரி கற்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ அவசரமாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி கிளாஸை ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுடைய ஒரு 2-3 ஃப்ரெண்டுக்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா கடைசி டைம்ல நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ அல்லது இன்னொருத்தருக்கு செய்யற கல்விக்காக செய்யற உதவி உங்களுக்கு எக்ஸாம் உள்ள பிரதிபலிப்பாக வந்து கண்டிப்பாக வந்து சேரும். ஓகே, ஸோ கிளாஸை சந்திப்போம், நாளைக்கு கிளாஸை சந்திப்போம். Okay, thank you.